الرحيم. قال الله سبحانه وتعالى وما قدر الله حق قدره صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான சில நாட்களை தினங்களை நமக்கு கொடுத்திருக்கிறான். அதுபோல இரவுகளை நமக்கு கொடுத்திருக்கிறான். இந்த புனிதமான இரவுகளில் நாம் பல்வேறு விதமான பாக்கியங்களை பெற்றுக்கொள்ளுகின்றோம். முந்தைய உம்மத்தார்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த ஆயுள்களின் வயதின் அதிகத்தின் காரணமாய் அவர்கள் எவ்வளவு அமல்கள் செய்தார்களோ அந்த எல்லா அமல்களையும் அதன் மூலம் பெற்ற நன்மைகளையும் ஒரு இரவில நம்மால் பெற்றுக்கொள்ள முடிகிறது. குறுகிய காலத்திலே பெரிய அமல்களை பெற்றுக்கொள்கின்ற வாய்ப்பைத்தான் புனித தினங்கள் என்று நாம் சொல்லுகிறோம், சிறந்த தினங்கள் என்று சொல்லுகிறோம். சில தினங்களை அல்லாஹ் கொடுத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்கு காரணமாக அமைக்கிறான். சில தினங்களில் நாம் செய்கிற அமல்களில் அதிகப்படியான நன்மைகளை தந்து விடுகிறான். அந்த வகையில் பராத் இரவு நம் பாவங்களை மன்னிப்பதற்கான ஒரு இரவாக இருக்கிறது. பனு கலப் என்கின்ற ஒரு கூட்டத்தார்களுடைய ஆடுகள் அதிகம் அதிகம் ரோமங்கள் கொண்டவை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைலத்தும் நிஸ்ஃபு மின் ஷாபானிலே அல்லாஹ் பனு கலபுடைய கூட்டத்தார்களின் ரோமங்களுக்கு அளவு நரகவாதிகளாக முடிவு செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்கிறான் என்று குறிப்பிட்டார். நரகவாதிகள் அப்படின்னா இன்னும் கியாமத்தில் தீர்ப்பாய் பிறகுதான் நரகவாதிகள் தீர்ப்பு நடந்து அந்த தீர்ப்பில் முடிவாகி அவர்கள் நரகவாதிகளாக அவர்கள் தீர்ப்பு செய்யப்பட்டு அதற்கு பிறகு நரகத்தில் கொண்டு போய் போடப்படுவார்கள். அல்லாஹ்வுடைய கதிரில் தெரியும் இவர்களெல்லாம் நரகவாதிகள் தான். அந்த மாதிரி உறுதி செய்யப்பட்டவர்களை கூட அல்லாஹ் இன்றைய தினத்தில் விடுதலை செய்து விடுகிறான் என்று சொன்னால் நாம் கவனிக்க வேண்டும். அப்படிப்பட்ட மன்னிப்பை வழங்குகின்ற ஒரு தினமாக இந்த பராத்தினுடைய இரவை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். பொதுவாக லைலத்து நிஸ்ஃபு மின் ஷாபான் அப்படின்ற பேரில் ஹதீஸ்களில் ஒரு 10-15 ஹதீஸ்களில் இது வருது. இந்தியாவில் ஷபே பராத்துன்னு சொல்லுவோம். ஷபே என்ற உருது வார்த்தைக்கு இரவுன்னு சொல்லுவாங்க. பராத்துன்னா விடுதலை தருகிற இரவு. உருதுல இருப்பதனாலே இது மார்க்கத்தில் இல்லை என்று நினைப்பவர்கள் கூட உண்டு. பொதுவாக பக்ரீத்து அப்படின்னா நம்ம தமிழகத்து இந்தியாவில் பேசப்படுகிற வார்த்தை இது. பக்ரீத், பக்ரீனா ஆடு. இது ஆட்டுடைய ஒரு திருநாள் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு அரபு நாட்டுக்காரங்களுக்கு தெரியாது. அதே பக்ரீத்தை ஈதுல் அல்ஹான்னா அவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஈதுல் அல்ஹா இருக்கிறது, அந்த ஈதுல் அல்ஹாவிற்கு அந்த வட்டார மொழிகளிலே நாம் பக்ரீத்துன்னு சொல்கிறோம். அது மாதிரி ஷபே பராத் என்பது நாம் வைத்திருக்கிற பெயர். உண்மையில் அதற்கு ஹதீஸில் லைலத்து நிஸ்ஃபு மின் ஷாபான், லைலத்து மின் நிஸ்ஃபு மின் ஷாபான் வந்தால் கூமு லைலஹா வசூமு நஹாரஹா, அதில் இரவில் நின்று வணங்குங்க, பகலில் நீங்கள் நோன்பு வைங்க, இரவில் நின்று வணங்குங்கள் அப்படின்னு ஹதீஸ் வருகிறது. 15க்கு மேற்பட்ட ஹதீஸுகளை ஆய்வு செய்கின்ற ஹதீஸ்களினுடைய மிக முக்கியமான அறிஞர்கள் சமகாலத்திலும் அதற்கு முன்பு வாழ்ந்த அல்பானி போன்றவர்கள், உஸ்மைன் போன்றவர்கள் எல்லாம் கூட இந்த ஹதீஸ்களெல்லாம் எடுத்து வச்சு இது பலகீனமான ஹதீஸு, ஆனால் ஒரு பலகீனமான ஹதீஸை பல ஹதீஸுகள் அந்த கருத்தை உறுதிப்படுத்தினால் அந்த ஹதீஸிற்கு பெயர் ஹசனுன் லிகைரிஹி. அது வேற பல நல்ல ஹதீஸ்களின் காரணமாக, வேறு பல உறுதிப்படுத்தப்படுகின்ற செய்திகளின் காரணமாக ஹசனுல் கைரிஹி என்கின்ற அந்தஸ்தை பெறுகிறது. அது மார்க்கத்தினுடைய ஆதாரம். அதில் ஃபதீலத் சிறப்பிற்காக வேண்டி அதை பயன்படுத்தலாம் என்று அது மார்க்கத்தில் இருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்ளுகிறார். அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு அமல்கள் குறித்தெல்லாம் பல ஹதீஸ்கள் இருக்கின்றது. எனவே பராஅத்தினுடைய இரவு, அதில் இருக்கக்கூடிய பல்வேறு சிறப்பு அம்சங்களை நாம் தவறவிட்டுவிடக்கூடாது என்பதற்காக வேண்டிய நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரஜபுக்கும் ரமலானுக்கும் மத்தியிலே ஒரு மாதம் இருக்கிறது, அந்த மாதத்திலே மக்கள் பொடுபோக்காக இருக்கிறார்கள் என்று இந்த ஷாபான் மாதத்தினுடைய தினங்களை நபிகள் பெருமானார் குறிப்பிட்டார். ரமலானை அடுத்து ஷாபான்ல ரொம்ப நோன்பு வைப்பாங்க ரசூலுல்லாஹ், அதிகமான நோன்புகள். அப்போது சஹாபிகள் கேட்டபோது சொன்னார்கள், இந்த ஷாபான் மாதத்திலே தான் ஒரு ஆண்டினுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுகிறது. நம்ம செய்கிற அமல் அல்லாட்ட போகுது. அமல்கள் போகிற இந்த நேரத்தில் நான் நோன்பாளியாக இருக்கிற நிலையில் என் அமல்கள் எடுத்து காட்டப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று குறிப்பிட்டார்கள். ஆக இந்த ஷாபான் மாதம் புனிதமானது. இந்த ஷாபான் மாதத்திலே வருகின்ற பராத் இரவு என்பது அதில் இருக்கக்கூடிய பல்வேறு சிறப்பம்சங்களை நாம் புரிந்து அந்த தினங்களை நாம் புனிதப்படுத்துகின்ற நல்ல தௌஃபீக்கை எல்லாம் நல்குவானா. சுப்ஹானல்லாஹ்.